வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு மூன்றாவது முறையாக வர இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் துவங்குவதற்கு இன்னும் இரண்டு மாத காலம் மட்டுமே இருக்கிறது. பிப்ரவரி மற்றும் மார்ச் மா மட்டுமே இருக்கிறது. மார்ச் மாதத்தில் தேர்தல் தேதியை அறிவிப்பதற்கு தேர்தல் ஆணையம் தயாரி வரக்கூடிய சூழ்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு மூன்றாவது முறையாக வர இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அவர் இந்த ஆண்டு முதல் பயணமாகவே தமிழகம்தான் வந்தார். குறிப்பாக திருச்சி பன்னாட்டு விமான நிலையம் விரிவாக்கம் பணிகளுக்கு நடைபெற்று முடிந்த நிலையில் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாயில் புதிய திட்ட விமான நிலையத்தை திறந்து வைத்தார். அதே போன்று பாரதிதாசன் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பல்வேறு மாணவர்களுக்கும் பட்டங்களை வழங்கினார். அதைத் தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு கேலோ இந்தியா துவக்க விழாவிற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வந்திருந்தார். அவர் சென்னை விமான நிலையத்திலிருந்து நேரடியாக நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற அந்த கேலோ இந்தியா துவக்க விழாவில் கலந்து கொண்டார். பின்பு அவர் திருச்சியில் நடைபெற்ற திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் சென்று அங்கு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டார். அதைத் தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி கோவிலில் வழிபாடு நடத்தி முடித்துவிட்டு தனுஷ்கோடி, அரிச்சல்முனை உள்ளிட்ட பகுதிகளில் அவர் சுற்றி பார்த்துவிட்டு அங்கும் வழிபாடு நடத்தினார். இந்த சூழ்நிலையில் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் பயணமானது தமிழகம் முழுவதும் துவங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இதன் துவக்க விழா ராமேஸ்வரத்தில் நடைபெற்றது. இதை துவங்கி வைக்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்திருந்து அண்ணாமலை அவர்களின் நடைபயணத்தை துவக்கி வைத்தார். இன்னும் இரண்டு மாத கால அவகாசம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் அண்ணாமலை அவர்களின் இந்த நடைபயணமானது முடிவுக்கு வர இருக்கிறது. தமிழகம் முழுவதும் அவர் பாத யாத்திரையாக ஒவ்வொரு ஊருக்கும் சென்று தொண்டர்களை சந்தித்தார். அதே போன்று பொதுமக்களை சந்தித்து பாஜகவின் கொள்கைகளை எடுத்து கூறியதுடன் திமுகவையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை அவர்களின் பயணத்தை முடிவு செய்து வைப்பதற்காகவும், அது மட்டுமல்லாது தமிழகத்தில் பாஜகவின் பிரச்சாரத்தை துவங்கி வைப்பதற்காகவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக பதவியேற்பதற்கு பதவியேற்கலாம் என்றும் அவர் அதற்கான பணிகளை தொடர்ந்து ஆற்றி வருவதாகவும் அண்ணாமலை அவர்கள் கூறி வருகிறார். இந்த சூழ்நிலையில் விரைவில் தேர்தல் துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகை குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தற்பொழுது தனியாக போட்டியிடுகிறது. பாஜக கூட்டணியை இறுதி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது குறித்தும் அன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடைபெறும் என தெரிகிறது. பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளுக்கு இடங்களை பகிர்ந்தளிப்பது குறித்தும் என் யார் யார் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவார்கள் என்பது குறித்தும் ஒரு விரிவான ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது. பிரதமர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த இறுதி பயண யாத்திரையின் போது பொதுக்கூட்டம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு பொதுக்கூட்ட உரையை ஆற்றுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பிரதமர் அவர்கள் ராமநாதபுரத்தில் போட்டியிடலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி வந்தது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. இது குறித்து தெளிவான ஒரு விளக்கத்தை இன்னும் பாஜகவும் அளிக்காமல் இருக்கிறது. அப்படி பிரதமர் அவர்கள் போட்டியிட்டால் அதில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக அவர் காசி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட இரண்டு தொகுதிகளில் போட்டியிடலாம் என தெரிகிறது. ஏனென்று சொன்னால் காசி, ராமேஸ்வரம் உள்ளிட்டவை இரண்டும் புனித தலங்களாக இருக்கிறது. காசியில் வாரணாசி, அயோத்தி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அந்த தொகுதிகள் வருகிறது. தற்பொழுது அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு முடிந்திருக்கிறது. இதனால் காசி வாரணாசி அவருக்கு ஒரு முக்கிய தொகுதியாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று ராமேஸ்வரம், அதாவது அமைந்திருக்கக்கூடிய ராமநாதபுரம் தொகுதியும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆன்மீக தலமாக பார்க்கப்படுகிறது. இந்த காசி, ராமேஸ்வரம் உள்ளிட்டவை அடங்கியிருக்கக்கூடிய வாரணாசி, ராமேஸ்வரம் ஆகிய இரு தொகுதிகளிலும் பிரதமர் போட்டியிட இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அவர் தமிழக வருகை மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. கூட்டணி குறித்தும் இறுதி செய்யப்பட இருக்கிறது. அதே போன்று பொதுக்கூட்ட உரையில் அவர் என்ன உரையை ஆற்றப் போகிறார், குறிப்பாக திமுகவை மட்டும் தாக்கி பேசுவாரா அல்லது அதிமுக உள்ளிட்ட கூட்டணி ஏற்கனவே அங்கம் வைத்த கூட்டணி கட்சியை தாக்கி பேசுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் நாடாளுமன்ற தேர்தல் ஜுரம் தொடர்ந்து அதிகரிக்கும் என்றே தெரிகிறது. பிரதமரின் வருகை ஒரு முக்கியத்துவம் வருகை வாய்ந்த வருகையாக பார்க்கப்படுகிறது. மூன்றாவது முறையாக அவர் தமிழகம் வர இருக்கிறார். அதைத் தொடர்ந்து மார்ச் மாதங்களில் தேர்தல் பிரச்சாரங்களுக்காகவும் அவர் தமிழகம் வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச், ஏப்ரல் உள்ளிட்ட இரண்டு மாதங்கள் முக்கியத்துவம் வாய்ந்த மாதங்களாக இருக்கிறது. தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்குவதற்கும் பிரச்சாரம் உள்ளிட்டவை மேற்கொள்ளவும் மார்ச், ஏப்ரல் மாதங்களில் அவருக்கு சரியாக பணிகள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பிரதமரின் வருகை முக்கியத்துவம் வாய்ந்த வருகையாக பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய பிப்ரவரி முதல் வாரத்தில் பட்ஜெட் உரை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அவர் தமிழகம் வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.